ஐயோ, அட பாவி, நீ குத்துன குத்துல வைப்ரேஷன் ஆகுதுடா பாவிய. அம்மா, நீ திறமைசாலிக்கு பிறந்துட்டு பாருங்கப்பா, உனக்கு திறமை கிடையாது.
ஏய் அச்சிப்ப போடி.
வாய தெரியாதடா பாவி, உனக்கு புத்தியே கிடையாது. குத்த தண்டா குத்துனியா, கொஞ்சம் கீழே இருக்குன்னா குத்த கூடாதா? என் நக்காடியா, இவ்வளவு காலமா குத்த தெரியல, இப்ப நான் உனக்கு குத்த ஒழுங்கா குத்த மாட்டேனியா? சி ஓடா பாரு போட்ட பையா.
துட்டு கொடுக்குறாங்க பாரும்மா, வாங்கிக்குமா.
ஐயோ, என்ன ஏ என்ன உனக்கு ஆம்பளி வர மாதிரி வந்து போவான்?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
சத்தியமா சொல்றேன், எங்க ஊரு தாண்டி தான் போகணும், அது ஞாபகம் வச்சுக்கோ.
யார் தெரியும்? என்ன ப- டேய் ஏய், முதல்ல எனக்கு அந்த தொழில் தான், அப்புறமா தான் இந்த தொழில், அப்புறம் அப்புறம் தான் இந்த தொழில்.
அட பாப்பாடு
ஏய்
அம்மா வந்துச்சு அம்மா ஆல் இந்தியா ரேடியோ. நாட்டு மக்களே, இந்த பத்தினி சாவர சொல்லிட்டு யாரும் கண் கலங்காதீங்கம்மா. என் ராஜா கிங்களே எல்லாம் எவ்வளவு பேர் ஆயிராங்க பாரு. நாட்டு மக்களே, பெண்களாக பிறந்து விட்டால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில விதிமுறைகள் இருக்கின்றது. அதையும் மீறி நான் வாழ்ந்துட்டேன். அடுத்தவன் பொண்ணுக்கோ பொருளுக்கோ ஆடைக்கோ ஆபருக்கோ ஆசைப்பட்டால் என் போன்ற நிலைமைதான் வந்துச்சாலும். குருவி கூடு கட்ட ஆசைப்படலாம், கோபுரத்தை கட்ட ஆசைப்படக்கூடாதா? இந்த பாவியானவள் கோபுரத்தையே கட்ட ஆசைப்பட்டேன். எனக்கு நிலைமையை பார்த்தீங்களா? என் போன்ற தவறு யாரும் செய்யாதீங்கம்மா. என் உயிர் போதே போயிது வந்து போய் சேர்ந்து போய் சாணி தெரியுறியா ஜக்காத்தி மக்களே, ஏன் போற வீட்டுல?
செத்து போடி.
அம்மா ஐயோ அம்மா மாமா வலிக்குது மாமா மாமா.